வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம என்ன செடி பார்க்குறோம்னா ஓமவள்ளி. பாருங்கள், நாட்டு ஓமவல்லிக்கு நடுவில் எப்படி ஒரு ஓமவள்ளி இருக்குன்னு எப்படி அழகாக இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? இது ஓமவள்ளி தான் ஃப்ரெண்ட்ஸ். இது நாட்டு ஓமவள்ளி, நம்ம ரெகுலர். அதிலே பாருங்கள், ஹைப்ரிட் நல்லா வளருது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஓமவல்லியும் ரொம்ப அருமை அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பச்சை நிறத்தில் சுற்றி வெள்ளை நிறம், நல்லா அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கவே. பின்னாடி பாருங்கள், ஃபுல்லாமே பச்சையாக இருக்கா? ஓமல்லி செடியில் இருக்க மணிக்கு இருக்கும், இந்த இருக்கும் அதே மணிக்கு இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? அதை சுற்றி ஒயிட் இருக்கனால அது ஒயிட்டாகவே தெரியுது. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொன்றும் கண்ணை பறிக்கும். மனக்கவலையோடு இருக்கையில் மாடி தோட்டத்துக்கு வந்துடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பார்த்தோம்னா நேரம் போகிறதே தெரியாது. பாருங்க அந்த இலையை, இறைவன் படைப்பு ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. மாடி தோட்டம் அமைங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சுவாசிக்கிற சுவாசத்தில் ஒரு துளியாவது அந்த ஆக்சிஜனை நம்ம உருவாக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.